வணக்கம். சென்னை விருகம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட தசரதபுரத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோடை வெயிலின் தாக்கம் கருதி பாஜக ஊடகப் பிரிவு மற்றும் மாநில செயலாளர் டிபிஎஸ் செந்தில்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. பாஜக தமிழக முன்னாள் தலைவரும் ஆந்திரா பாண்டிச்சேரி முன்னாள் கவர்னருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இதனை திறந்து வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது, கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி, கிர்ணிப்பழம், வெள்ளரிக்காய் மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டது. பாஜக மக்கள் நலனில் தொடர்ந்து முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். தமிழக அரசு நீட் தேர்வு முறையில் கபட நாடகம் நடத்தி வருவதாகவும் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட நிலையில் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வது ஏற்க முடியாத ஒன்று என்று அவர் கூறினார். நீட் தேர்வினால் ஏழை எளிய மக்கள் பயனடைந்து வருவதாகவும் கூலி தொழில் செய்கின்ற ஒரு தொழிலாளியின் மகனோ அல்லது மகளோ இன்று மருத்துவம் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் நீட் தேர்வு ஆகும். ஆகையால் தமிழக அரசு அரசியல் செய்வதை விட்டு மாணவர்கள் எதிர்காலத்திற்கு உதவ வேண்டும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவரும் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கரு நாகராஜன், தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி, முன்னாள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் உட்பட பாஜக நிர்வாகிகள் மற்றும் இதர பிரிவு நிர்வாகிகள், தொண்டர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.